வந்து பெயிண்ட்லாம் நம்ம எடுத்துட்டோம் இன்றைக்கி. ஸோ வந்து இன்றைக்கி வந்து சாண்டர் போட்டலாம் அப்படி சொல்லி முடிவு பண்ணி. ஸோ ரொம்ப டஸ்ட்டாக ஆகிடுச்சுல்ல. ஸோ அதனால் இந்த இந்த கார் மாதிரி இந்த கார்பெட் போட்டிருந்த அந்த இடத்துல எல்லாமே பெயிண்ட் முன்னாடி அடிக்கலை. ஸோ இது மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக அடிச்சிட்ருக்கேன். ப்ரஷ்ஷில் அடித்ததுனால இப்படி இருந்ததுனால இப்போ ரோலர் வச்சு லைட் மேக்கப் போடுற மாதிரி தான். எட்ஜுக்கு மட்டும் அடிக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் ஸோ மிடிலுக்கும் இதே கொடுத்துடலாம். ஆக்சுவலி எனக்கு ஸ்டெயின் இருந்தது, அதை அடிக்கலான்னு பிளான் பண்ணேன். பட் இது வந்து ஸ்டெயின் மாதிரியே தான் இருக்கிறனால சரி இதே போட்டுடலாம் அப்படி சொல்லிட்டு. ஆ நடுவில் வந்துட்டு ஸ்டெயின்ஸ் அடிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்திருக்கு. லாஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தீங்கல்ல நடுவில் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் வந்து பெயிண்ட் பண்ண.
கண்ணுக்கொரு வண்ணக் கிளி காதுக்கொரு.